ஹலோ மக்களே, தங்கமயில பேங்கிள் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கோம். பார்த்தீங்க அப்படின்னா இது செட்டாவே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பவுனுக்கு வருதுங்க. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க லுக்கு. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் போட்டு போனீங்க அப்படின்னா எல்லாருமே உங்கள்கிட்ட கேட்பாங்க, எங்க வாங்குனீங்க அப்படின்னு. இந்த மாதிரி முத்து வச்ச மாதிரி பேங்கிள், ரைஸ் பேங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு புது நியூ மாடலா இங்க வந்திருக்குங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பார்க்கணும் அப்படின்னா நீங்க மறக்காம தங்கமயிலுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. கலெக்ஷனா பேங்கிள்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப அழகா இருக்கு பாத்தீங்களா. இது வந்து கேரளா மாடல் மாதிரி ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஸ்டோன் பதிச்சிருக்கு. இந்த கலெக்ஷன்லாம் பாக்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு.
இந்த மாதிரி ட்ரெண்டியான அழகான கலெக்ஷன்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் தங்கமயிலுக்கு வாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது.
பாத்தீங்க அப்படின்னா மொத்தமாவே பாத்தீங்கன்னா பத்து பவுன் கிடைக்குது. பாக்குறதுக்கும் ரொம்ப அழகா லுக்கா இருக்கு. கை நிறைஞ்சிருக்கும். நீங்க போட்டீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு பார்ட்டிக்கு நீங்க போட்டு போறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். சாரீஸ் எல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப லுக் அழகா இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்திருக்கு பாத்தீங்கன்னா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா மூன்று பவுன்ல எவ்வளவு அழகா இருக்குன்னு பாத்தீங்களா. சுடிதார்லயும் வச்சு நீங்க போட்டுக்கலாம், சாரிக்கும் போட்டுக்கலாம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்க போட்டு போனீங்கன்னா லுக் ரொம்ப அழகா இருக்கும். காலேஜ் பொண்ணுங்களும் போடுறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் மூன்றரை பவுன்லயே இந்த ரெண்டு கலெக்ஷனும் இருக்கு. இது அஞ்சரை பவுன் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இது கொஞ்சம் வெயிட்டா நல்லா அழகா சூப்பரா இருக்கு. இது வந்து லைட் வெயிட்டா இருக்கு. பாக்குறதுக்கு லுக் பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நீங்க வந்து தங்கமயில விசிட் பண்ணி பாருங்க. இருந்தே தங்கமயில வந்துட்டு பேங்கிள்ஸ் எல்லாமே கிடைக்குது. பாத்தீங்கன்னா இது வந்து ஒன்றரை பவுனு, இது பாத்தீங்கன்னா அஞ்சு பவுனு, இது ரெண்டரை பவுனு, மூணு பவுனு, இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே இங்க வந்து கிடைக்குது. சேதாரம் வந்து ரொம்ப கம்மியாவே உங்களுக்கு தங்கமயில நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பேங்கிள்ஸ்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கியூட்டாவும் அழகாவும் இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா போடுறதுக்கும் ரொம்ப சூப்பரா இருக்கு. பெரியவங்களும் போடலாம். நல்ல டிசைன்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே இங்க சூப்பரா இருக்கு.
இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் பார்க்க மறக்காமல் தங்கமயிலுக்கு வாங்க. தங்கம் வாங்க, மறக்காமல் தங்கமயிலுக்கு வாங்க. Thank you.